ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ எதை நினைக்கின்றாயோ, எதை அதிகமாக நினைத்து யோசிக்கிறாயோ, எதை நம்புகிறாயோ, நீ நினைத்தது அது நடக்கிறது. நீ எதிர்பார்த்தது அது போல கிடைக்கும் என்று நான் சொன்னேன் தானே தங்கமே. உன் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று நீ அதையே அதிகமாக நினைத்ததால் நீ நீண்ட நாட்களாக நீ காத்திருந்த பலனாக இப்போது உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. நீண்ட நாட்களாக நீ அதிக கஷ்டத்தையும் பிரச்சனையும் உன் வாழ்வில் இப்போது நீ வெற்றியை பெறப்போகிறாய், மகிழ்ச்சி அடையப் போகிறாய் என் தங்கமே. இத்தனை நாட்களாக நீ காத்திருந்த பலனாக உன் கஷ்டத்தை எல்லாம் போக்கிவிட்டு நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சந்தோஷத்தை உனக்கு தரப்போகிறேன். உன் மனம் ஆசைப்பட்ட அத்தனையும் நீ கற்பனையாக நினைத்து பார்த்த விஷயங்களும் எல்லாம் நடக்க வேண்டும். நீ நினைத்தது போல உன் எண்ணம்படியே உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வாராகி அம்மா நீ எதிர்பார்த்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும்படி நான் உனக்கு கொடுப்பதற்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன் தங்கமே. இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் அதற்கு ஓர் முடிவு கொடுத்து இப்போது உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். நீ யோசிக்காமல் எடுத்த சில முடிவுகள் தானே உன்னை மீண்டும் மீண்டும் யோசிக்க வைக்கிறது. வாழ்நாள் முழுவதும் நீ அதை யோசித்து கவலைப்படும் அளவிற்கு சில விஷயங்கள் உன் மனதை வருத்தப்பட வைத்து விட்டது. உன் வாராகி அம்மாவுக்கு தெரியும் தங்கமே. இனிமேலும் இதுபோல் நடக்காத அளவிற்கு உன் வாராகி அம்மா உனக்கு துணையாக இருந்து நீ செய்யும் ஒவ்வொரு செயல்கள் எல்லாம் நல்லதாக முடியும்படி நான் அதை நடத்தி கொடுப்பேன் தங்கமே. உனக்கு இருக்கும் திறமையும் ஆற்றலும் உன்னை வெற்றியை அடைய வைக்கும். உன்னுடைய வெற்றி வெளிக்கொண்டு வர உனக்குள் இருக்கும் திறமை அத்தனையும் உனக்கே நான் உணர்த்தப் போகிறேன் தங்கமே. நல்லது நடக்கும் இந்த சமயத்தில் தேவையில்லாமல் எதையும் யோசித்து கொண்டு யார் மீதும் நீ கோபப்பட வேண்டாம். கோபம் என்பது முட்டாள்தனமாக கோபப்பட்டு கடைசியில் மனக்கவலைதான் உண்டாகும். இந்த கோபத்தினால் எந்த நன்மையும் நடக்காது.
தங்கமே, நீ ஒவ்வொரு முறையும் கோபப்படும்போது உன் எதிரிதான் வெற்றி பெறுகிறார் என்று தெரிந்து கொள். நீ தோற்று போகிறாய் என்று உன் மனதில் நினைத்து கொண்டு உனக்கு தோல்வியை தரக்கூடிய உன் கோபத்தை உனக்குள் இருந்து கட்டுப்படுத்திக் கொள். நீ எப்போதும் நீ செய்து முடிக்கும் செயல்கள் எல்லாம் நீ வெற்றி பெற வேண்டும், நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று தான் உன் வாராகி அம்மாவுடைய ஆசை. தங்கமே, எப்போதும் உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. எது நடந்தாலும் நல்லதுக்கே என்று நினைத்துக்கொள். எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் உன் வாராகி அம்மா செய்கிறேன், தெரிந்து கொள். இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு எல்லாம் நல்லதுக்கே என்று வாழ ஆரம்பி. உனக்காக உன்னுடன் இருக்கும்போது நீ நினைப்பது போல எல்லாம் நல்ல விஷயங்களை நல்லபடியாக செய்து கொடுப்பேன். அதற்கான ஆரம்பம் தங்கமே இது. உன் வாழ்க்கைக்கு எது தேவை என்று யோசிக்காமல் நீ ஆசைப்படுகிற தேவையில்லாத பொருட்களை வாங்கி கொண்டு இருந்தால் பிறகு உனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் விற்க நிலை உண்டாகிவிடும். தங்கமே, எது தேவையோ அதை மட்டும் வாங்கும்போது ஒவ்வொரு முறைக்கு இருமுறை யோசித்து பார்த்து வாங்கு. எதை செய்தாலும் யோசித்து பொறுமையாக செய்து முடி. மனம் எப்போதும் திருப்தி ஆகாது. எது வாங்கினாலும் மீண்டும் மீண்டும் எதையாவது வாங்க வேண்டும் என்று மனம் மாறி மாறி யோசித்து கொண்டே இருக்கும். தங்கமே, நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்று என்னால் எதை செய்ய முடியுமோ அதை அத்தனையும் உனக்கு செய்வேன். உன்னை விட்டு விலகி செல்லும் சில பேரை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உன் நல்ல மனதிற்கு அதைவிட நல்லவர்கள் உனக்கு கிடைப்பார்கள். தேவையில்லாமல் உன்னிடம் வந்து பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் தேவைக்காகத்தானே உன்னை தேடி வருகிறார்கள் என்று புரிந்து கொண்டு, நல்லவர் யார், உன்னை ஏமாற்றுபவர் யார் என்று தெரிந்து கொண்டு பக்குவமாக இரு தங்கமே. உன் முயற்சியை மட்டும் செய்து கொண்டே இரு. உன் முயற்சியை மட்டும் கைவிடாதே. நீ சாதிக்க வேண்டும். உனக்குள் திறமை இருக்கிறது, அதை நீதான் வெளிக்கொண்டு வர முடியும். உன் மனதில் நினைக்கும் எண்ணங்கள் எல்லாம் நல்லதாக இருந்தால் நீ செய்து முடிக்கும் ஒவ்வொரு செயல்களும் உனக்காக உன் வாராகி அம்மா வெற்றி படிகளாக மாற்றிக் கொடுப்பேன்.
உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும், உன் எதிரியாக கூட இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டே இரு. ஆனாலும் யாரை பார்த்தும் நீ வாழ வேண்டாம். எல்லா மனிதர்களிடம் நல்ல குணமும் இருக்கிறது, கெட்ட குணமும் இருக்கிறது. நல்லதை கற்றுக்கொண்டு நல்லதைத்தான் நீ செய்ய வேண்டும். தவிர யாரையும் நீ பார்த்து வாழ வேண்டாம் தங்கமே. எல்லாம் நீ நினைத்ததுபடி நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இரு தங்கமே. நீ நினைத்தது உடனே நடந்துவிட்டால் கடவுளை மறந்து விடுவீர்கள் என்று தான் அதற்கேற்றது போல் எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும், எப்போது தர வேண்டும் என்று வாராகி அம்மா பார்த்து பார்த்து செய்கிறேன். உனக்கான நல்லதே சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் வாழ்வில் வந்து சேரும் தங்கமே. எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். உனக்கானது உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.